வணக்கம். நாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் தான். சரி, ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை நோய் உள்ளவர்கள் நிறைய பேர் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எத்தனையோ மாத்திரைகள் சாப்பிட்றோம், என்னென்னமோ ச அதாவது எக்ஸசைஸ் பண்ணுறோம், யோகா பண்ணுறோம், டயட் கண்ட்ரோலும் இருக்கிறோம், ஆனாலுமே எங்களுக்கு வந்து சர்க்கரை நோய் குறையவே மாட்டேங்குது, நானூறுக்கு மேலே ஐநூறுக்கு மேலே இருக்கிறது இந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி டயபெட்டிஸ்னால் என்ன அப்படிங்கிறது தெளிவாக முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்க முடியும் எப்படி வந்து நம்ம இதை லெவல்ஸை வந்து எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறது. ஸோ டயபெட்டிஸ் அப்படிங்கிறதுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு diabetesmellitus அப்படின்றதுக்கு மீனிங் பார்ப்போம். ஸோ டயபெட்டிஸ் அப்படிங்கிறது வேகமாக போகிறது தான் டயபெட்டிஸ்னு சொல்லுவாங்க. மெலிட்டஸ் அப்படிங்கிறது தேன் போன்ற ஹனி மாதிரி இனிப்புள்ள ஒரு நீர் மாதிரி போகிறதான் வந்து வந்து என்னதுன்னா diabetesmellitus. அதாவது சிறுநீர் வந்து ரத்தத்தில் அதிகமான குளுக்கோஸ் இருக்கும்போது அது சிறுநீர் வழியாக அது ஒரு இனிப்பான ஒரு நீர் நீராக வந்து வெளியே வரதா வந்து diabetesmellitus அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த diabetesmellitus வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்திலே வந்து இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அகத்தியர் வந்து சொல்லியிருக்காங்க. தவறான உறவுகளாலும் தவறான உணவு பழக்க வழக்கங்களால வர்றது தான் வந்து இந்த டயபெட்டிஸ் அப்படிங்கிறது. ஸோ அப்போயே வந்து என்ன சொன்னாங்க, இந்த டயபெட்டிஸ் வந்து மதுமேகம்னு சொல்லுவாங்க. ஸோ மதுமேகம் அப்படிங்கிறது என்னென்னா, மதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு, மேகம்ங்கிறது நீர். ஸோ ஒரு இனிப்பான ஒரு நீர் மாதிரி சிறுநீர் கழிகிறதா வந்து வந்து மதுமேகன்ற பேர் வச்சாங்க. ஸோ இந்த மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, எனக்கு நானூறுக்கு மேலே சுகருக்கான எந்த அறிகுறியுமே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், உண்மைதாங்க. இப்போ ஒரு உடலில் ரொம்ப சுகர் லோவாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ரொம்ப சோர்வு ஏற்படுது, படபடப்பு ஏற்படுது, ஒரு மாதிரி வேர்த்து கொட்டுறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் காட்டும். ஆனால் அதிகமான சுகர் இருக்கிறவங்களுக்கு ரத்தத்தில் அதிகமான சுகர் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எந்த வித சிம்டமும் காட்டாது. என்ன ஆகுனா டேரெக்டாக அது உறுப்புகளை பாதிக்க ஆரம்பித்து கிட்னி, ஹார்ட்டு இதெல்லாம் பாதிக்கப்பட்டு ஹார்ட் அட்டாக் வருது, கிட்னி பாதிக்கப்படுறது, பாத எரிச்சல் ஏற்படுறது, கண்கள் பார்வைகள் ப குறைபாடு ஏற்பட்டு சொல்லுவாங்கன்னா டயபெட்டிக் ரெட்டினோபதின்னு சொல்லுவாங்க அதை. சரிங்களா? இந்த மாதிரி உறுப்புகளை பாதிக்கப்பட ஆரம்பிச்சிடும். சரி, எல்லாரும் வந்து யோசிக்கிற விஷயம் முக்கியமான விஷயம் அப்படின்னா சுகர் டயபெட்டிஸ் அப்படின்னாலே என்ன நினச்சிட்றாங்க அப்படிங்கன்னா, இந்த வெள்ளை சர்க்கரை சாப்பிட்றதும் இனிப்பு சாப்பிட்றது அது குறைச்சாலே போதும், உடனே சர்க்கரை வியாதி வராது. ஸோ இந்த இனிப்பு சாப்பிட்றது குறைன்னு சொல்லுவாங்க. ஸோ இனிப்பு சாப்பிட்றது முக்கியம் கிடையாது. ஏன்னா டயபெட்டிஸ் அப்படின்னா என்னன்னு முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ டயபெட்டிஸ் சர்க்கரை அப்படிங்கிறது என்னென்னா குளுக்கோஸ் தான் சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குளுக்கோஸ் வந்து நம்ம உடலில் எப்படி கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்துக்கிற கார்போஹைட்ரேட், அதாவது மாவு சத்து பொருள் தான் வந்து குளுக்கோஸாக மாறும். ஸோ நான் எடுத்துக்கிற கார்போஹைட்ரேட் டயட்டு தான் வந்து மாவு சத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாவு சத்து பொருள் உடலில் போகும்போது என்ன ஆகும்னா லிவர் மூலமாக அது குளுக்கோஸை கன்வெர்ட் ஆகி அந்த குளுக்கோஸை வந்து என்ன பார்த்தீங்கன்னா செல்களுக்கு வந்து எனர்ஜி கொடுக்குது. ஸோ அந்த எனர்ஜி கொடுக்குற குளுக்கோஸை வந்து வெறும் குளுக்கோஸாக போனால் மட்டும் வந்து என்னது செல்ஸ்கள் வந்து எடுத்துக்கவே எடுத்துக்காது. அது எப்போ இன்சுலினோடு சேர்ந்து வருதோ அப்போ தான் வந்து அது எடுத்துக்கும். ஸோ அப்போ அந்த இன்சுலினோடு சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது இன்சுலின் ரெசெப்டார்ஸ்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த இன்சுலின் ரெசெப்டார் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் குளுக்கோஸ் வந்து கேரி பண்ணிட்டு போய் செல்ஸுக்கு வந்து எனர்ஜியாக யூஸ் ஆகும். ஸோ ஆனால் வந்து என்னென்னா இப்படி நடக்கிற ப்ராசஸ் வந்து என்றைக்கு வந்து இன்சுலின் கம்மியாக சுரக்கிறதுனாலையோ இல்லை இன்சுலின் சுரக்காமல் போகிறதுனாலையோ இல்லை இன்சுலின் சுரந்தும் செல்ஸ் வந்து அதை அக்செப்ட் பண்ணி எடுத்துக்காமல் போகும்போது மட்டும்தான் என்ன ஆகும்னா ரத்தத்தில் குளுக்கோஸோட அளவு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இந்த ரத்தத்தில் குளுக்கோஸ் அதிகம் அப்போ ரத்தத்தில் குளுக்கோஸ் அதிகமாகும்போது என்ன ஆகுனா யூரின்லேயும் கழிவாக வந்து இந்த சர்க்கரை வெளியே வந்து யூரின்லேயும் சுகர் தெரிகிறதும் இல்லை ச ப்ளட்டை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதுலேயும் வந்து சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த சர்க்கரை நோயில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டைப் ஒன்று, அதாவது இன்சுலினே செக்ரிட் ஆகாமல் போகிறது ஒன்று. ரெண்டாவது தான் வந்து வந்து டைப் டூ. இந்த டைப் டூ தான் நிறைய பேத்துக்கு வரும். ஸோ இந்த டைப் டூ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இன்சுலின் சுரக்காமலே, அதாவது பேன்க்ரியாஸ் தான் வந்து இன்சுலின் இன்சுலின் கணையந்தான் க சுரக்கிறது வந்து இன்சுலின். ஸோ அந்த இன்சுலின் கம்மியாக சுரக்கிறதுனால வர்றது டைப் டூ. இன்னொன்று என்னென்னா இன்சுலின் எப்பயும் போல் அது சுரந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி பிளட்டில் குளுக்கோஸ் ஃபார்ம் ஆகிட்டே தான் இருக்கும். ஆனால் செல்லு வந்து என்னென்னா இன்சுலினுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாது. அப்போ என்ன ஆகும்னா இன்சுலின் லெவல் அதிகமாகி அதிகமாகி சுரந்து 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 கடைசியில் வந்து பேன்க்ரியாஸில் இருக்கிற அந்த பீட்டா செல்ஸ் வந்து சோர்வாகி கடைசியில் இன்சுலின் சுரக்காமலே போயிடும். ஸோ நிறைய பேர்த்து வந்து பார்த்திங்கன்னா சுகர் வந்து டெஸ்ட்டு நிறைய போட்டு பார்த்துருப்பீங்க. அதில் முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்டிங் இன்சுலின் டெஸ்ட்டு ஆரம்பத்தில் போட்டு பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து இன்சுலின் லெவல் நார்மலாகவும் இருந்து சுகர் இருக்குது அப்படின்னா நார்மலாகவோ இல்லை இன்சுலின் லெவல் அதிகமாக இருந்து டயபெட்டிஸ் இருக்குன்னா அதுக்கு காரணம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு அர்த்தம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு இன்சுலினே சுரக்காமல் போகிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா அதுக்கு ஃபாஸ்டிங் சி பெப்டைன் டெஸ்ட் ஒன்று பண்ணி பாருங்கள். ஸோ அதை பண்ணி பார்த்தீங்கன்னா இன்சுலினே வந்து சுரக்காமல் போச்சுன்ற காரணத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ எல்லா முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு வந்து மாவு சத்து பொருள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த மாவு சத்து பொருளை எந்த அளவுக்கு குறைவாக நீங்கள் எடுத்துக்கிட்டு ப்ரோட்டீன் டயட் அதிகமாக எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரத்தத்தில் குளுக்கோஸோட லெவல் வந்து குறைஞ்சி கண்ட்ரோலுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ எவ்வளோ மருந்து மாத்திரைகள் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் லோ கார்போஹைட்ரேட் டயட், மாவு சத்து அதிக கம்மியாக உள்ள உணவுகள் எடுத்துக்கணும். Pro low carbohydrate diet and protein அதிகமாக உள்ள உணவுகளாக எடுத்துக்கோங்க. உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஹோமியோபதியிலே வந்து இந்த சுகருக்கான இன்சுலின் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் அதே மாதிரி செல்ஸுகளை கரெக்டாக வச்சுக்கிறதுக்கான மருந்துகள் நிறையா இருக்குது. டயபெட்டிக்கான மெடிசின்ஸும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.